வீடு, மனை, வண்டி, வாகனங்களை வாங்கலாம், விற்கலாம், புனரமைக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். வழக்குகளில் போயிட்டு சிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். தாமதமாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஆமாம், டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவு, அந்த முடிவு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக நல்லது கொடுக்காது. அதனால் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவசரமாக முடிவுகள் எடுக்க வேண்டாம் கன்னிராசி நேயர்கள். ஆமாம், இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடைய பேச்சை கேட்டு, தாய் தந்தனுடைய பேச்சை கேட்டு கணவனை உதறது, மனைவி உதறது, இந்த விஷயங்கள்லாம் இப்போ எதையுமே டச் பண்ணாதீங்க. அப்படியே விடுங்க, கிடப்பில் போடுங்க. இந்த கேஸ்லாம் கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போகணும். அதுதான் மெயின் சப்ஜெக்ட்டு. பட் இருந்தாலும் தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். பெருசாக தூக்கம் இல்லை, ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. அஷ்டமாதிபதி ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ நமக்கு இருந்தக்கூடிய மன அழுத்தம் குடும்ப பிரிவுகளாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் நடக்கும். அதனால் இந்த முடிவுகள்லாம் இப்போ தள்ளி போடுங்க.